ம்.
Sunday vlog. எங்க நெய்ய காணோம், கண்டுபிடிச்சாச்சு.
கொண்டு வச்ச மேடம் என்ன பண்ணுறீங்க?
நானா இன்னைக்கு வந்து புரட்டாசி மாசமா போயிடுச்சுங்க, என்ன பண்றது? அதனாலதான் சரி காலையில தோசை, அப்புறம் வந்து அம்மா வந்து வச்சிருக்காங்க குழம்பு. என்ன குழம்பு வச்சிருக்காங்க? ஆ, தக்காளி குருமா வச்சாங்க, சட்னி இருக்கு. என்னோட பொண்ணு இப்பதான் எந்திரிச்சா, தோசை சுட்டுட்டு இருக்கேன். மத்தியானத்துக்கு என்னங்க பண்றது, ஞாயிற்றுக்கிழமை ரொம்பவே கஷ்டமா இருக்குது. சரி இன்னைக்கு வந்து மஷ்ரூம் பள்ளிப்பாளையமும் பன்னீர் டிக்கா போடலாம் தான் பிளான் பண்ணிருக்கோம். வாங்க பார்க்கலாம். தோசை ரெடி.
என்ன ஃப்ரிட்ஜு நோண்டிட்டு இருக்கிறீங்க?
குழம்பு எடுத்து அம்மா ஃப்ரிட்ஜில் வச்சாங்க, எங்க வச்சாங்க தேடிட்டு இருக்கேன். ஏய் உனக்கு குழம்பு இல்லம்மா, நஷிதா சட்னி போட்டுக்கிறியா? சரி குழம்பு காணாங்க, சட்னி மட்டும் போட்டுக்கலாம். இங்க பாருடா, என்ன டிராயிங் பண்ற?
அழகா கிறுக்கிட்டு இருக்கோம்.
சரி நீங்க சாப்பிடுங்க, டைம் ஆச்சு.
சாப்பிடுறோம்.
மஷ்ரூம் வாங்கிட்டு வந்துருக்குங்க. சரி இன்னைக்கு சண்டே மஷ்ரூம் பள்ளிப்பாளையம் பண்ணலான்னு மூணு பேக்கெட் மஷ்ரூம். அம்மா வந்து வெங்காயம் தொளிச்சு வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பன்னீர் டிக்காக்கு பன்னீர் வாங்கியாச்சு. ஸோ நாம இனிமேல் செய்கிற வேலை தான். அப்புறம் இன்னொன்று மறந்துட்டேன், இன்னைக்கு வெஜ் ஆம்லேட் போடலான்னு சொல்லிட்டு கடலை மாவு வாங்கிட்டு வந்திருக்குது. சரி நம்ம இன்னைக்கு செய்யலாம். ஒரு மஷ்ரூமை எத்தனை பேர் கட் பண்ணுறோம் பார்த்தீங்களா?
ஒரு மஷ்ரூம் இல்லாம அது நிறைய மஷ்ரூம்.
இல்லை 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 நாலு packet, sorry
Three packets of mushroom mummy.
மூணு பேக்கெட் மஷ்ரூமை நாங்கள் நாலு பேர் சேர்ந்து கட் பண்ணிட்டு இருக்கோம்.
போன மாதிரி இருக்குது.
இல்லையா? வரமிளகாய் வர வர கீழே விழுந்துக்கிட்டே இருக்குது. இருக்குது. என்னது இது? தோசையா? தோசை உனக்கு வேணுமா?
எனக்கு நீங்களே சாப்பிடுங்க, உங்களுக்கு ஸ்பெஷலாக எடுத்துட்டு வந்திருக்கான்.
இங்க பாருங்க தோசை பாத்தீங்களா, எங்களோட ஸ்பெஷல் தோசை.
எனக்கு வேற கலர் கொடுக்கணும்.
தோசைக்கு வேற நாங்க வந்து ஃபோர்க் வச்சு சாப்பிடுறோம்.
எனக்கு இன்னொரு கலர் தோசை. ஆ
Yummy yummy dress எடுங்க. சூப்பராக இருக்கு. என்ன செஞ்சீங்க? பிங்க் கலர் போட்டிருக்கு தோசை. என்ன கலர் போட்டீங்க? அதான் என்ன ஆட் பண்ணீங்க பிங்க் கலர் வர்றதுக்கு? கட் பண்ண மஷ்ரூமை கொட்டிக்கலாம். இதில் நம்ம வந்து வெங்காயமும் வரமிளகாவும் போட்டு வதக்கிட்டோங்க எண்ணெயில். நல்லா வணங்கிருச்சு. வைங்க, இப்போ மஷ்ரூம் வந்து உள்ளே கொட்டிக்கலாம். இது வந்து மூணு பேக்கெட் மஷ்ரூமு. ஃபஸ்ட்டு மஷ்ரூமில் நம்ம தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம், அதுவே தானாக தண்ணி வரட்டும். கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு போட்டு மூடி போட்டு அப்படியே வேகட்டும். வா, கை வலிக்குது. இதில் மஞ்சத்தூளும் உப்பும் இப்போ போட்டுக்கலாம். என்ன தங்கம், ஒரே நிமிஷம். அம்மா மஞ்சத்தூள் மட்டும் போட்டு வந்துடுறேன். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டாச்சு. என்ன பார்க்குறீங்க? என்ன பார்க்குறீங்க? இல்லை, உப்பு போட்டுக்கலாம். இது கொஞ்ச நேரம் தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம், அந்த இதுலேயே தண்ணி விட்டுட்டும். கொஞ்சம் மூடி மட்டும் போட்டு வச்சிடலாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு. இப்போ பன்னீர் டிக்கா போடுறதுக்காக வந்து நான் தயிர் எடுத்துக்கிறேன். தயிர் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக மசாலா ஆட் பண்ணிக்கலாம். சில்லி பவுடர் காரத்துக்கு. அதுக்கப்புறம் வந்து இது வந்து கொஞ்சம் கொத்தமல்லி பொடி, தென் இது கரம் மசாலா. எங்கள் அம்மா நிறைய டப்பா டப்பாவாக போட்டு வச்சுருக்காங்க. கரம் மசாலா கொஞ்சம், தென் பெப்பர் பெப்பர் போட்டாச்சு. லைட்டாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணலாமா வேண்டாமா? போட்டுங்க லைட்டாக. இன்னைக்கு அம்மா வேறு வெளியே போயிருக்காங்க, அதனால தான் நாங்களாம் சேர்ந்து செஞ்சிட்ருக்கோம். கிச்சனே உழப்பிட்டு இருக்கிறோம் சொல்ல போனால். குட்டீஸோடு வச்சுட்டு சமைச்சோம்னாவே நம்ம வீடு வந்து எப்படி இருக்குன்னு தெரியும் உங்களுக்கு. கசூரி மேத்தி வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம், க்ரஷ் பண்ணி போட்டுக்கோங்க. இதில் வந்து கொஞ்சம் லெமன் ஜூஸ் புளிஞ்சு விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இனிமேல் வந்து பன்னீரும் நம்மளுக்கு என்ன வெஜிடபிள்ஸ் பிடிக்குதோ ஆட் பண்ணிக்கலாம். நான் பன்னீர் அப்புறம் வந்து கேப்சிகம் ஆட் பண்ணுறேன். இது பாரு, நம்ம தண்ணியே விடலை, ஒரு சொட்டு தண்ணி ஊற்றலை. ஆனால் எவ்வளோ தண்ணி நிற்கிது பார்த்தீங்களா? ஸோ இந்த தண்ணிலேயே நல்லா வேகட்டும். தண்ணி ஊற்றாம வெந்துச்சுன்னா அது டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அதோட தண்ணிலேயே இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு, நல்லா கோட் ஆயிடுச்சு. இதில் பன்னீரும் கேப்சிகம் போட்டிருக்கேன். இது நான் வந்து அப்படியே ஸ்கியூவர்ஸில் எதுவும் போடலிங்க, தோசைக்கல்ல வச்சு அப்படியே பொரிச்சு எடுத்துக்கலாம் அப்படின்னு. ஃபஸ்ட்டு பன்னீர் மட்டும் போட்டு நான் சாட்டே பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து கேப்சிகம் போட்டுக்க போகிறேன்.
பன்னீர் பாருங்க, இதுலேயே எவ்வளோ சூப்பராக ரோஸ்ட் ஆயிடுச்சுன்னு. இது வந்து எதுவுமே வந்து தவாலி ஒட்டல. இதை எடுத்து நம்ம அப்படியே ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். நான் ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுக்கிறேன். ஸோ மஷ்ரூம் பள்ளிப்பாளையம் ரெடி ஆயிடுச்சு. இதில் தேங்காய் மட்டும் ஆட் பண்ணல. நல்ல காரசாரமாக சூப்பராக ரைஸ்க்கு சூப்பராக இருக்கும். Then next என்னன்னு பார்த்தீங்கன்னா பன்னீர் டிக்காவும் ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதுக்கப்புறம் வந்து என்ன போடணும்னு பார்த்தீங்கன்னா ஆம்லெட், வெஜ் ஆம்லெட் போடலான்னு இருக்கேன். அது ஷார்ட் வீடியோவில் வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு ஃபுல் லாங் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். டாடா, பாய்.